மனித ஜீவன பயணம் முள்ளும் மலரும் நிறைந்த வழித்தடயம். மனித ஜீவன பயணம் முள்ளும் மலரும் நிறைந்த வழித்தடயம். இருளும் ஒளியும் கடந்து கடந்து அருள் வழியில் தொடரும் பயணம். மனித ஜீவன பயணம் முள்ளும் மலர் நிறைந்த தடயம். தாயவள் யாரோ தந்தையும் யாரோ இங்கே நடிக்க வந்த பிணைகள். தர்மபத்தினி யாரோ பிள்ளைகள் யாரோ ருணம் தீர்க்க வந்த கணைகள். வாழ்க்கை என்பது பெரும்பயணம், அவரவர் இடத்தில் இறங்கிடணும். வாழ்க்கை என்பது பெரும்பயணம், அவரவர் இடத்தில் இறங்கிடணும். உனக்கு விதித்த பயண முடிவு என்றோ எழுதி வைத்ததடா. உனக்கு விதித்த பயண முடிவு என்றோ எழுதி வைத்ததடா. மனித ஜீவன பயணம் முள்ளும் மலரும் நிறைந்த தடயம். கடலும் மலையும் கடந்து வைத்து கேத்திடலாம் பல கோடி. கடலும் மலையும் கடந்து உழைத்து சேர்த்திடலாம் பல கோடி. வயிறு பசித்த நேரத்தில் உணவு இன்றி தவித்திடும் ஜீவநாடி. செய்த வினைகள் யாவும் தேடி வரும் காலதேவனின் தூது நாடி வரும். செய்த வினைகள் யாவும் தேடி வரும் காலதேவனின் தூது நாடி வரும். வாழ்ந்தவரை போதும் என்று உணரும் போது அந்தி மூச்சிறைக்கும். வாழ்ந்தவரை போதும் என்று உணரும் போது அந்தி மூச்சிறைக்கும். மனித ஜீவன பயணம் முள்ளும் மலர் நிறைந்த தடயம். மனித ஜீவன பயணம் முள்ளும் மலரும் நிறைந்த தடயம். உம் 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 உம்.